ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனி போகிற வழியில் கணக்கம்பட்டின்ற இடத்துல இறங்கி சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமைனால சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சாமியோட ஜீவசமாதியில் என்ன அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்ற வீடியோவை தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. எப்பயும் போல் இருக்கிறத விட கூட்டம் வந்து இன்றைக்கி அதிகமாகவே இருந்தது. பழனி பாத யாத்திரை போகிற சாமிகள் எல்லாமே, சபரிமலைக்கு போகிற சாமிகள், மற்ற கோவிலுக்கு பாத யாத்திரை செல்கிற சாமிகள் எல்லாருமே உள்ளே வந்து சற்குருவை வந்து வணங்கிட்டு தான் போகிறாங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நிலை வேணும்னா சற்குரு சச்சிதானந்தம் ஜீவசமாதியில் வந்து வணங்குறது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது. இன்றைக்கி வந்து மதிய பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சற்குருவை வந்து பார்க்குறதுக்கு ஒரு ராஜ அலங்காரம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவரோட ஜீவ சமாதியில் வந்து வந்து ஒரு பச்சை கலரில் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஐயாவுக்கு அவ்வளோ ஒரு பொருத்தமாகவும் அவ்வளோ ஒரு அம்சமாகவும் இருந்தது. ரொம்ப சூப்பரான தரிசனமாக இருந்தது இன்றைக்கி. எல்லா பக்தர்களுமே ரொம்ப அமைதியாகவும் தியானம் பண்ணிட்டு அங்கே கொடுக்குற பூ மலர்களை வந்து ஒரு பிரசாதமாக ரெண்டு கைகளை ஏந்தி தான் வாங்குறாங்க. அது இல்லாமல் சந்தனமும் திருநீர் பிரசாதமும் இன்றைக்கி வழங்கிட்டு இருந்தாங்க. திருவிளக்கு ஏற்றி ஐயாவுக்கு வேண்டுதலை வைக்கிறவங்களும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையாக ஒரு அமைதியான ஒரு அற்புதமான தரிசனம் கொடுத்தார் சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள். இன்றைக்கி வந்து ஐயாவோட பொன்மொழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு தகுதியானவன் வந்தால் பேசு கேளு வாங்கு, எனக்கு தகுதியானவன் வந்தால் பேசு வாங்கு கேளு. இந்த பொன்மொழியில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி ஒரு சூட்சமான ஒரு பொன்மொழியாக தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சொன்னதுக்கும் அவர் ரெண்டாவது சொன்னதுக்கும் அப்படியே திருப்பி போட்டு அப்படியே சொல்கிறாரு. ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது அந்த பொன்மொழியை பார்க்குறப்ப. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து விரிய மரத்தில் வந்து ரொம்ப அமைதியாகவும் எல்லா பேரும் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கற்களை பொறுக்கி அது மேலே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டால் வீடு கட்டுற வேண்டுதலுக்கு இருந்தால் இங்கே வச்சோம்னா சீக்கிரம் வந்து நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்ற விவரத்தையும் பக்தர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சற்குரு சச்சிதானந்த சுவாமிகள் வந்து ஜீவசமாதி ஆகி சில வருடங்கள் தான் ஆகுது, குறைஞ்சது ஒரு 10 வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளேயுமே அவரோட ஜீவசமாதியில் எவ்வளோ ஒரு குட் வைப்ரேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வர்றவங்க எல்லாத்துக்குமே வாரி வாரி அவங்க கேட்குறத கொடுக்குறாரு. அதுக்கும் ஒரு பொன்மொழி சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி நீ கேட்குறத கொடுக்குறேன், உன்னால் சுமக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். எவ்வளோ ஒரு தத்துவமான கருத்துன்னு பாருங்கள். நம்ம வந்து கேட்குறது நல்லதா கெட்டதான்னு சொல்லி நமக்கே தெரியாது. ஆனால் சற்குரு வந்து இவங்க இதை தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வேண்டுதலை வந்து அவர் நிறைவேற்றி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க செய்த பாவங்களை எல்லாத்தையுமே அவர் வாங்கியிருக்காரு. அவர் தோளில் சுமக்கிற அந்த மூட்டைகள் எல்லாமே மக்கள் வந்து செய்த பாவங்களை அவரிடம் சொல்லி அவங்க கர்மாவை வந்து அவங்க தீர்த்துட்டு போயிடுறாங்க. அந்த கர்மாவெல்லாம் இவர் தான் சுமந்துட்டே இருந்திருக்கிறாரு. அது இல்லாமல் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கூல்ட்ரிங்க்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் வந்து ரொம்ப விரும்பி கொடுப்பாருங்களாம். ஆனால் குடித்து அதுக்கப்புறம் அந்த பாட்டில் வந்து எந்த இடத்துலையுமே வீச மாட்டாராம். அதையும் எடுத்து அவரோட மூட்டைக்குள்ளே போட்டு தான் கட்டி வைப்பாராம். எந்த இடத்துலையுமே பயன்படுத்தின பொருளை தூக்கி வீசுகிற பழக்கமே குரு வந்து செய்தது கிடையாதுங்களாம். எங்கன கிடக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தாலும் அதையும் எடுத்து தன்னுடைய மூட்டையில் போட்டு தான் கட்டி வச்சுக்கிருவாருங்களாம். சுவாமிகள் வந்து பூமியை மண்ணையும் மனுஷர்களையும் அப்படி ஒரு நல்ல வழியில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து எல்லா சூட்சம வார்த்தைகளையும் பரிபாசைகளையும் மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லப்பட்ட சில பொன்மொழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டிக்கு வந்தால் பாடுபடணும்டா சாமி, சும்மா உக்காந்தா மண்ணு கெட்டு போகும்லடா, எந்திரிச்சு போக சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாமல் பாத யாத்திரை போகிற மக்களையுமே கிழக்கையும் மேற்கையும் எதுக்குடா போயிட்டுருக்காங்க சாமி அப்படின்னு சொல்லி கேட்பாராம். இப்போ நிறையா பேர் வந்து பாத யாத்திரை நடந்து போகிறாங்க. போகிறவங்க எல்லாமே வந்து சர்க்குருவை பார்க்காம போகிறதே கிடையாது. குரு வந்து தன்னிடம் இருந்த சீடர்களுக்கு வந்து என்ன அறிவுறுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, காசு பணத்துக்கு வந்து ஆசைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்க பொருளை வந்து அடையணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தத்துவ கருத்துக்களை வந்து கூட இருந்தவங்களுக்கு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பணத்தை வந்து ஒரு காகிதமாக தான் நினச்சிருக்காரு. அதனால தான் காகிதம் இருக்கிற சாமி வருது அப்படின்லாம் சொல்லுவாருங்களாம். உணவுப் பொருட்களை வந்து என்றைக்கு வீணடிக்கிற வந்து சற்குரு சச்சிதானந்த சுவாமிகளுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்களாம். ஆனால் வர்றவங்க எல்லாருமே உணவு சாப்பிடுன்றதுல ரொம்ப ஒரு கவனமாக இருப்பாராம். எத்தனை தலை இருக்கோ அத்தனை தலைக்கும் அவர் பொட்டணம் வாங்கி அவங்கள சாப்பிட விட்டு தான் அனுப்புவாராம். ஒரு சிலர் வந்து வாங்கிட்டு வர சொல்லிட்டு அவங்கள திருப்பி அனுப்பிடுவாருங்களாம். இதனாலனா அவங்க செய்த கர்மா வந்து இன்னொரு நாளைக்கு வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்ற ஒரு கணக்கில் தான் அவங்கள அனுப்புவார் போல். காசிக்கு போனாலும் கருமம் தீராது, கரிசல் மண்ணில் புரண்டவனுக்கு பாவம் ஒட்டாதடா சாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால வர்ற பக்தர் நிறைய பேர்த்த வந்து சோளத்தட்டை அறுத்து இருக்கிறதுலையும் படுக்க வச்சிருக்காரு, கட்டாந்தரலையும் படுக்க வச்சிருக்காரு, மண்ணில் படுக்க வச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய ஆள் இவங்க, எவ்வளோ படித்தவங்க அப்படின்றது எதுவுமே அவர் கிடையாது. காவலர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர் வந்து சொல்கிற இடத்துல போய் உட்காரணும். அப்படி வந்து ஒரு பக்தர் வந்து போயிருக்காங்க. அவர் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்களாம் இவர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு சர்க்குருவை பார்த்துட்டு வேணுங்கிற அவருக்கு எல்லாம் கொடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் வந்து அவர் அதை வாங்கவே இல்லையா. போய் அந்த இடத்துல படுறான்னு சொல்லியிருக்காரு. அங்கே பார்த்தா சோளத்தட்டைகள் வந்து அறுத்துருந்துருக்காங்க. இது வந்து நம்ம உடம்புல குத்துமேன்னு சொல்லி நின்றுட்டுருக்காரு. என்னடா நின்றுட்டுருக்குறா, படுக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் போய் ஒரு 4-5 பேர் இருக்கிற இடத்த பார்த்து படுக்க போயிருக்காரு. அங்கே எதுக்குடா போய் கூட்டு சேர்ந்து படுக்கிறா, தனியாக படுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பக்தர் வந்து சுவாமியை நினச்சிட்டு படுத்திருக்காரு. அந்த சோளத்தட்டை கூட அவர் மேலே எதுவுமே செய்யலைங்களா. அது இல்லாமல் ஊர்வனைகள் எது வந்துருமான்னு சொல்லி பயந்துருக்காரு. அப்படி பயந்துட்டு இருக்கப்பையும் எதுவுமே வரலையா. ஆனால் பேசாமல் வந்து விரிய மரத்தில் ஒரு பக்தர் உட்காந்துருக்காரு. அவர் மேலே வந்து பாம்பு குட்டி வந்து மேலே ஏறி போச்சுங்களாம். ஆனால் சர்க்குரு வந்து வெளியில் போயிருந்தாருங்களா. அன்னைக்கு வந்தோடனே கேட்டாராம் அந்த பக்தர்களை பார்த்து, இங்கே ஒரு பூச்சி வந்துச்சா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ வந்து இருக்கிறவங்களாம் ரொம்ப வியந்து போயிட்டாங்களாம். நம்ம மேலே வந்து ஒரு பாம்பு குட்டி ஏறி போனது வந்து இவருக்கு எப்படி தெரியும்னு தெரில.
ஆனால் வந்து பாம்பாட்டி சித்தரோட மறு அவதாரமாக வந்து நிறையா பக்தர்கள் கும்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சாய்பாபாவோட மறு உருவமாகவும் சற்குரு சச்சிதானந்த நினச்சோம்னா பாபாவாவும் காட்சி கொடுக்குறாரு. யார் யார் எப்படி எப்படி நினைக்கிறாங்களோ அந்தந்த ரூபத்தில் தான் அவர் காட்சி கொடுக்குறாரு. பட்டாம்பூச்சியாக நினச்சா பட்டாம்பூச்சியாக வராரு, வெட்டிக்கிளியாக நினச்சா வெட்டிக்கிளியாக வராரு. எந்த கடவுள் நினச்சி நம்ம அவரை வழிபட்டாலும் அந்த கடவுள் ரூபத்துலேயும் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதனால் சற்குரு வந்து வணங்குறவங்க ரொம்ப நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் பழனிசாமி சுவாமிகளை வந்து நம்ம வணங்கணும். கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி சுவாமிகள் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நன்மைகளை தான் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அவரிடம் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத ரொம்ப ஐயா வந்து விரும்பியிருக்காரு. தனக்கு வந்து அன்பாக பக்தர்கள் வாங்கிட்டு வர எந்த பொருளுமே அவர் வீணடிச்சது கிடையாதுங்களாம். எல்லாத்தையுமே அந்த மூட்டைக்குள்ளே போட்டு கட்டி அந்த இப்போ இருக்கிற வேப்ப மரத்து மேலே வச்சுருவாராம். என்னைக்காவது தான் அதை எடுத்து பிரித்து பார்ப்பாங்களாம். அப்பையும் ஒரு துளி கூட எந்த உணவுப் பொருளுமே கெட்டிருக்காதாம். எல்லா பொருட்களையுமே மொத்தமாக போட்டு பெரிய ஒரு பாத்திரத்தில் விடிய விடிய இருக்கிற மரங்களெல்லாம் உடச்சி அதில் வச்சு எரிச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வர்ற எல்லா பேர்த்துக்கும் அதை வந்து பிரசாதமாக வழங்கியிருக்காரு. கணக்கம்பட்டி மூட்டை சாமிகளிடம் வந்து எந்த பொருள் போனாலும் அந்த பொருள் வந்து கெடுறது கிடையாது. எத்தனை நாள் ஆனாலும் எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரியே அவர் திருப்பி மக்களுக்கு பிரசாதமாக வழங்கியிருக்காரு. ஆனால் இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை வந்து தென்னாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பயாலும் மதுரை போகணுன்னா தென்னாட்டுக்கு போகலாமா சாமி அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் ஷேர் பண்ணிவிடுவோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.